கட்டுரை. ஸ்ரீமான் இராஜகோபாலாச்சாரியார். ஸ்ரீமான் இராஜகோபாலாச்சாரியார் வெளியிட்ட அறிக்கைகளில் முதலில் காங்கிரஸ் தற்காலம் பொது ஜனங்களுக்கு சேவை செய்ய எவ்வித திட்டத்தையும் உடைத்தாய் இருக்கவில்லை என்றும், காங்கிரசிற்கு இப்போதிருக்கும் மதிப்பெல்லாம் அது சென்ற 4-5 வருடங்களாக தேசத்துக்கு அனுகூலமான திட்டங்களை ஏற்படுத்திக் கொண்டு அதற்காக பல தலைவர்களும் தொண்டர்களும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் ஏற்றுக்கொண்டு பெரிய தியாகங்களையும் செய்து திட்டங்களை நிறைவேற்ற பிரயத்தனப்பட்டதன் பலனாய் காங்கிரசுக்கு ஏற்பட்ட மதிப்பை வைத்துக்கொண்டு காங்கிரசின் மூலமாய் பொது ஜனங்களுக்கு நன்மை உண்டாகும்படியான எவ்வித திட்டமும் அதில் இல்லாமல் பழைய நிலையின் வாசனையையே ஆதாரமாக வைத்துக்கொண்டு காங்கிரஸ் காங்கிரஸ் என்று சிலர் சொல்லி வருகிறார்கள். இப்படியே காங்கிரஸ் இருக்குமேயானால் இனி கொஞ்ச காலத்தில் காங்கிரஸ் மதிப்பே போய்விடும் என்றும் எழுதிவிட்டு, காங்கிரசிற்கு பூரண மதுவிலக்கையாவது திட்டமாய் வைத்து அதை ஓட்டர்களுக்கு எடுத்துச் சொல்லி ஓட்டு பெற்று சட்டசபைக்கு போய் ஒரே வருடத்தில் மதுபானத்தை நிறுத்திவிட வேண்டும் என்றும் எழுதியிருந்தார். இது எழுதின சமயம் ஒத்துழையாதாருங்கூட இந்த தத்துவத்தோடு சட்டசபைக்கு போய் வேலை செய்ய வேண்டுமென்பதுதான் அவருடைய கருத்தாயிருந்தது. எப்படியெனில், இதைப்பற்றி நம்மிடம் யோசிக்கையில் தானம் சட்டசபைக்கு போவதில் ஆக்ஷேபனை இல்லை என்றும் இன்னும் பல இடங்களுக்கு ஒத்துழையாதாரர்களையே நிறுத்த வேண்டும் என்றும் சொல்லி அவர்களுடைய பெயர்களையும் சொன்னார். அதன் பிறகு எழுதிய ஒரு வியாசத்தில் முட்டுக்கட்டை போட்டு அரசாங்கத்தை ஸ்தம்பிக்கச் செய்யும் பேச்சு இனி உதவாது. நாம் ஒரே நோக்கத்துடன் திட புத்தியுடன் உழைத்தோமானால் மதுவிலக்கை செய்து முடிக்கலாம். அடுத்த தேர்தல்களை இந்த மதுவிலக்கு என்னும் ஒரே விஷயத்தின் மேல் நடத்துங்கள். சட்டசபைகளில் தற்போது ஏழைகளுக்கு வேறென்ன நல்ல தொண்டு செய்ய முடியும் என்றும், மதுவிலக்கை சர்க்கார் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அரசாங்க வேலை முற்றிலும் தடை செய்வது நியாயமாகும். சென்னை சட்டசபையை பொறுத்தவரையில் சுயராஜ்ய கட்சியின் எதிர்ப்பு திட்டம் காகிதம் அளவாகவே இருக்கிறது என்று சுயராஜ்ய கட்சியினருக்கும் மற்றும் தேசியவாதிகளுக்கும் புத்தி சொல்லுவது போல் ஒரு வியாசமும் சமாதானமும் எழுதியிருக்கிறார். பிறகு சித்தூரில் டிசம்பர் 22, 1925 அன்று நடைபெற்ற ஓர் பொதுக்கூட்டத்தில் சுயராஜ்ய கட்சியார் முட்டுக்கட்டை போட வேண்டுமென்று சட்டசபைக்கு போனவர்கள் முட்டுக்கட்டை போட்டார்களா? அவர்களால் போட முடியுமா? முட்டுக்கட்டை போடுவதற்கு அங்கு ஏதாவது இடம் இருக்கிறதா? ஆதலால் நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வேலை செய்யக்கூடிய திட்டத்தை கண்டுபிடிக்க வேண்டும்.
அதற்கு மதுவிலக்கு திட்டம் பொருத்தமானது என்றும் எல்லாருக்கும் பொதுவானது என்றும் நினைக்கிறேன். இதற்கு கவர்மெண்ட் முட்டுக்கட்டை போடுமானால் கவர்மெண்ட் நடைபெறாமல் முட்டுக்கட்டை போட இந்த திட்டம் உதவும். ஆதலால் ஜனங்கள் இந்த மதுவிலக்குக்கு சாதகமானவர்களையே சட்டசபைக்கு அனுப்பினால் கவர்மெண்ட் நடைபெறாமல் முட்டுக்கட்டை போட சாதகமாயிருக்கும். இதுதான் பரஸ்பர ஒத்துழைப்புக்கு சாதகமாயிருக்கும் என்று பேசியிருக்கிறார். பிறகு சேலத்தில் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருப்பதாவது: இதுவரையிலும் கதர், கள்ளு என்ற பல விஷயங்கள் பேசப்பட்டு வந்தன. இனி மதுவிலக்கும் சட்டசபை தேர்தலும் மாத்திரம்தான் பேசப்படும் என்று சொல்லிவிட்டு, தான் மாறுதல் வேண்டாத கட்சியைச் சேர்ந்தவர் என்றும் சட்டசபை பகிஷ்காரத்தில் நம்பிக்கை உடையவர் என்றும் சட்டசபைக்கு போக விருப்பம் இல்லாதவர்களை போகும்படியும் ஓட்டு செய்யும்படியும் பலவந்தப்படுத்துவது இல்லை என்றும் சட்டசபைக்கு போகிறவர்கள் மதுவிலக்கை கட்டாயமாக வலியுறுத்த வேண்டும் என்றும் அப்படி வலியுறுத்தினால் கவர்மெண்டுக்கு முட்டுக்கட்டை ஏற்படும் என்றும், ஆகையால் இம்மாதிரி சட்டசபையில் அடுத்த முறை மதுவிலக்கை பூர்த்தியாய் வேலை செய்கிறவர்களுக்கே ஓட்டு கொடுக்க வேண்டுமென்றும் மதம், ஜாதி, வகுப்பு, குல அபிமானம் இவைகளைக் கருதி ஓட்டர்கள் ஓட்டு செய்யக்கூடாது என்றும் நான் ஓட்டர்களை கேட்டுக்கொள்ளுகிறேன் என்றும் பேசியிருக்கிறார். அதோடு அல்லாமல் இதையே தான் ஓர் பிரசாரமாகக் கொண்டிருப்பதாகவும் ஆங்காங்கு போய் பிரசாரம் செய்யப் போவதாகவும் சொல்லியிருக்கிறார். மேல்கண்ட இரண்டு வியாசங்கள் இரண்டு உபன்யாசங்களாக நான்கு சந்தர்ப்பத்திலும் ஸ்ரீமான் ஆச்சாரியாரின் அபிப்பிராயங்கள் ஒன்றுக்கொன்று எவ்வளவு மாறுபட்டிருக்கின்றது என்பதை ஊன்றி கவனிப்பவர்களுக்கு இதில் ஏதோ ஓர் ரகசியம் இருக்கிறது என்பது நன்றாய் வெளிப்படும். முதலில் காங்கிரசிற்கு ஓர் யோக்கியதை உண்டாவதற்காக ஓர் திட்டம் வேண்டும் என்று ஆரம்பித்து பூரண மதுவிலக்கை காங்கிரசில் ஓர் திட்டமாக வைத்து சட்டசபைக்கு போய் ஒரே வருடத்தில் மதுபானத்தை நிறுத்திவிட வேண்டும் என்று எழுதினார். அது சமயம் சட்டசபையில் தனக்கு ஒரு நம்பிக்கையும் சட்டசபையின் மூலமாய் மதுவிலக்கை நிறுத்திவிடலாம் என்கிற உறுதியும் அவருக்கு இருந்திருக்கிறது. அடுத்தாற்போல் சட்டசபையின் மூலம் கவர்மெண்ட் நடக்காமல் முட்டுக்கட்டை போட முடியாதென்று சொல்லிவிட்டு மறுபடியும் நமது திட்டத்தை சர்க்கார் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் முட்டுக்கட்டை போடலாம் என்று சொல்லுகிறார். மறுபடியும் தான் மாறுதல் வேண்டாதவர் என்றும் சட்டசபைக்கு போவதிலும் ஓட்டு கொடுப்பதிலும் நம்பிக்கை இல்லை என்றும் போகிறதற்கு இஷ்டப்படுகிறவர் இப்படி நடங்களென்றும் ஜாதி, மத, வகுப்பு வித்தியாசங்களை கவனிக்காமல் ஓட்டு கொடுங்கள் என்றும் சொல்லிவிட்டு தான் அதை பற்றி பிரசாரம் செய்யப் போவதாகவும் சொல்லுகிறார்.
காஞ்சியில் பாட்னா தீர்மானத்தை சுயராஜ்ய கட்சியார் சொன்னபடி நடக்கவில்லை, சட்டசபைக்கு போவதில் பிரயோஜனமும் இல்லை என்று ஸ்ரீமான் ஈ.வெ. ராமசாமி நாயக்கர் எதிர்த்தபோது அவ்வெதிர்ப்புக்கு விரோதமாய் ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியார் முதல் பாகத்தை ஆதரிக்கையில் சட்டசபையில் நம்பிக்கை இல்லாதவர்கள் நம்பிக்கையுடன் சட்டசபைக்குச் சென்று வேலை செய்பவர்களை ஏன் குறை கூற வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதற்கு ஓர் உதாரணமும் சொல்லிக் காட்டினார். அதாவது, மாமிசம் சாப்பிடக்கூடாது என்று ஒரு சங்கம் ஏற்படுத்திக் கொள்ளுவதாய் வைத்துக் கொள்ளுவோம். அச்சங்கத்தில் இருந்த சிலர் நாங்கள் சாப்பிட்டுத்தான் தீருவோம் என்று சொல்லி சங்கத்தின் அனுமதி பெற்றுவிட்டால் அச்சங்கத்தில் இருப்பவர்களுக்கு போனவர்களை பார்த்து இந்த மாதிரி ஏன் குழம்பு வைத்து சாப்பிடவில்லை, ஏன் பொரியல் வைத்து சாப்பிடவில்லை என்று கேட்க என்ன அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லியும் அவர்கள் இஷ்டம் போல் விட்டுவிட வேண்டுமென்றும் பேசி தீர்மானத்தின் முதல் பாகத்தை ஆதரித்தார். அப்படியிருக்க இப்பொழுது சுயராஜ்ய கட்சியாருக்கு அவர்கள் ஜனங்களை எப்படி ஏமாற்ற முடியும் என்பதற்கு யோசனை சொல்லிக் கொடுப்பது போல் மதுபான திட்டத்தை அதில் சேர்த்து கொள்ளுங்கள், இப்படிச் சொன்னால் ஜனங்களிடம் ஓட்டும் பெற்றுக் கொள்ளலாம், சட்டசபைக்கு போய் அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் என்று தனக்கு நம்பிக்கை இல்லாத விஷயங்களை அவர்கள் நம்பும்படி சொல்லுகிறார். அது மாத்திரம் அல்லாமல் ஓட்டர்களையும் ஜாதி மத வகுப்பு பார்த்து ஓட்டு செய்யக்கூடாது, உங்களுக்கு அனுகூலமான காரியத்தை செய்வதாக யார் வாக்கு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கே ஓட்டு செய்ய வேண்டும் என்றும் சொல்லுகிறார். சட்டசபையில் ஒரு காரியமும் செய்ய முடியாதென்று நினைக்கிற ஒருவர் இன்னின்ன காரியங்கள் செய்வதாக யார் வாக்கு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கே ஓட்டு செய்ய வேண்டுமென்றும் சொல்லுகிறார். சட்டசபையில் ஒரு காரியமும் செய்ய முடியாதென்று நினைக்கிற ஒருவர் இன்னின்ன காரியங்கள் செய்வதாக வாக்கு கொடுக்கிறவருக்கு ஓட்டு கொடுங்கள் என்று சொல்வதானது எவர் பெரிய புரட்டுக்காரரோ அவருக்கு ஓட்டு கொடுங்கள் என்று சொல்வதுதானே கருத்தென்று எண்ண வேண்டும். சுயராஜ்ய கட்சியார் சொன்னபடி நடக்கவுமில்லை, சொன்னபடி நடக்கவும் முடியாது என்றும் சொல்லிவிட்டு இன்னின்ன மாதிரி சொல்லி போய் ஓட்டு கேளுங்கள் என்று சொல்லுவதனாலும் ஜாதி மத வகுப்பு வித்தியாசங்களில்லாமல் ஓட்டு கொடுங்கள் என்று சொல்லுவதனாலும் ஒத்துழையாதாரெல்லாம் சட்டசபைக்கு போக வேண்டுமென்று நினைத்ததினாலும் அடுத்த தேர்தலில் முன்போலவே பிராமணரல்லாதார்களுக்கு சட்டசபையில் ஆதிக்கம் வந்துவிடுமோ என்று பயப்படுவதாயும் அதற்கு ஏதோ சில வழிகள் கண்டுபிடிப்பதாகவும்தான் இதிலிருந்து நாம் யூகிக்க வேண்டியிருக்கிறதே அல்லாமல் வேறு ஒன்றும் நினைப்பதற்கு இடமில்லை. ஆதலால் ஓட்டர்கள் இந்த சட்டசபையானது தேசத்திற்கு எவ்விதத்திலும் நன்மை செய்ய முடியாது என்பதை நன்றாய் உணர வேண்டும். சர்க்காருக்கு விரோதமில்லாமல் வகுப்பு நன்மைகளை உத்தேசித்து ஏதாவது செய்து கொள்ள வேண்டுமானால் அவைகளுக்கு மாத்திரம் கொஞ்சம் சட்டசபை உதவும். இவ்விதமாகத்தான் அவைகள் ஆக்கப்பட்டும் இருக்கின்றன.
அப்பேற்பட்ட காரியங்களில் முக்கிய கருத்துடையவர்கள் அந்தந்த வகுப்பார்களையும் அந்தந்த வகுப்புக்கு நன்மையான கொள்கை உடையவர்களையும் சட்டசபைக்கு அனுப்ப வேண்டுமே அல்லாமல் செய்ய முடியாத ஓர் காரியத்தை உத்தேசித்து செய்யக்கூடிய காரியங்களை அலட்சியம் செய்து வகுப்பு வித்தியாசமில்லாமல் சட்டசபையை நிரப்பிவிடுவோமேயானால் கஷ்டப்படும் வகுப்பாரும் தாழ்த்தப்பட்ட வகுப்பாரும் பிற்பட்ட வகுப்பாரும் இன்னும் அதிக கஷ்டப்படவும் தாழ்த்தப்படவும் பிற்படவும் தான் முடியும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆதலால் சட்டசபை முதலிய தேர்தல்களில் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசையிருக்கிறவர்கள் கண்டிப்பாய் தங்கள் வகுப்பு நன்மையை மறந்துவிடக் கூடாதென்று நாம் எச்சரிக்கை செய்கிறோம். குடியரசு கட்டுரை, ஜனவரி 3, 1926.